Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் கத்தியே யூஸ் பண்ணாமல் எப்படி இந்த அளவுக்கு மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட டைம் நல்லாவே சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபோக்கை வெங்காயத்தோட அந்த ஹெட் போர்ஷனில் இந்த மாதிரி நல்லா இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பீலர் வச்சுருப்போம். இந்த பீலரை வச்சு தான் நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாட்டம் போர்ஷனில் ஆரம்பித்து இந்த மாதிரி பீல் பண்ணிக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி சுற்றி சுற்றி பீல் பண்ணிக்கிட்டே வரலாம். நம்ம நார்மலாக வெங்காயத்தை கையில் பிடிச்சி பீல் பண்ணோன்னா நமக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்காது. ஸோ அதனால தான் நம்ம வெங்காயத்தை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக்கில் குத்திக்கிட்டு நல்ல ஒரு க்ரிப்பாக சப்போர்ட்டோடு பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுற்றி சுற்றி பீல் பண்ணுறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு இந்த மெத்தடில் பீல் பண்ணுறது ஈஸியாக இருக்குன்னு. நீங்கள் நார்மலாக கத்தியில் இந்த மாதிரி மெலிஸ் மெலிஸாக வெங்காயத்தை கட் பண்ணுற டைமை விடவே இந்த மாதிரி நீங்கள் பீல் பண்ணும்போது உங்களோட வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். பாருங்கள், வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம பீல் பண்ணதுக்கப்புறமா அந்த சென்டர் போர்ஷனை மட்டும் நம்ம தூர போட்டுடலாம். கிலோ கணக்கில் வெங்காயம் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை பீலர் வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட வெங்காயம் எவ்வளோ மெலிஸ் மெலிஸாக இருக்குன்னு. வெங்காயம் மட்டும் இல்லை, கேரட், முள்ளங்கி எல்லாம் கூட நம்ம இந்த மாதிரி பீலர் வச்சு மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கேரட்டை நம்ம தோல் சீவிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீலர் வச்சு பாட்டம்லேருந்து நம்ம பீல் பண்ணிக்கிட்டே வரலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு மெலிஸ் மெலிஸாக நமக்கு கேரட் வந்து ஸ்லைஸ் ஆகிட்டு வருதுன்னு. நம்ம நார்மலாக கேரட் வறுவல், முள்ளங்கி வறுவல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி தான் மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணுவோம். பட் நம்ம கத்தியில் கட் பண்ணுறதை விடவே இந்த மாதிரி பீலர் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே மெல்லிஸ் மெலிஸாக பீசஸ் கிடைக்கும். கேரட் இந்த மாதிரி சின்னதானதுக்கப்புறம் நம்மளால் கையில் பிடிச்சி ஸ்லைஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு ஃபோக் எடுத்து கேரட்டில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீலர் வச்சு ரொம்ப ஈஸியாகவே பீல் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ மணிக்கணக்காக செய்கிற வேலையை ரொம்பவே ஈஸியாக நீங்கள் கத்தியே யூஸ் பண்ணாமல் பீலர் யூஸ் பண்ணி செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி பென்சில்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாயிடுச்சுன்னா அதை நம்மளால் பிடிச்சி எழுதவே முடியாது. சின்ன பசங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பென்சில்லாம் நம்ம ஒரு 3 இன்ச் அளவுக்கு சின்னதாயிடுச்சுனாவே தூர போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இனிமேல் யாரும் தூர போடாதீங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் பென் இல்லை பென்னோட மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியை இந்த மாதிரி பென்சிலுக்கு பேக் சைடு போட்டு விட்டிங்கன்னா போதும், நல்லா டைட்டாகவே ஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு 3 இன்ச் அளவுக்கு அந்த மூடியும் இருக்கிறதுனால நமக்கு பென்சிலை பிடிச்சி எழுதுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பென்சிலில் ஸ்கெட்சோட மூடியை போட்டதுக்கப்புறமா நம்மளோட பென்சிலோட ஹைட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால சின்ன பசங்களுக்கு பிடிச்சி எழுதுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பென்சில் பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு ரெண்டு சைடுமே வந்து ஷார்ப் பண்ணி வச்சுட்டா. ஸோ எந்த மாதிரி பென்சிலாக இருந்தாலும் நமக்கு ஸ்கெட்சோட மூடி இல்லை பால் பாயிண்ட் பென்னோட மூடி போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அது நல்லா கரெக்டாகவே பென்சிலோட ஃபிட்டாக இருக்கும். ஸ்கெட்சோட மூடி மட்டும் இல்லை, இந்த மாதிரி எழுதாத ஸ்கெட்ச் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கெட்சுக்கு உள்ளே இருக்க பஞ்சை மட்டும் எடுத்து தூர போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கெட்சுக்கு பேக் சைடு இந்த மாதிரி பென்சிலை இன்சர்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இனிமேல் குட்டீஸோட பென்சில் சின்னதாயிடுச்சுன்னா அதை தூர போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி ஸ்கெட்சோட மூடி, அப்படி இல்லைன்னா ஸ்கெட்சுக்கு பேக் சைடு இந்த மாதிரி பென்சிலை இன்சர்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கும்போது ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு இல்லை வேறு ஏதாவது எழுதி பார்க்குறதுக்கு கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பென்சிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் மணி சேவிங்காக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். வாஷிங் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அந்த ரப்பர் ஓரத்தில், அந்த ட்ரம்மோட ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த சோப்பு நுரை வந்து ஒரு கரை மாதிரி படிஞ்சு போயிருக்கும். அந்த சோப்பு கரை வந்து நம்மளோட துவைச்ச ட்ரெஸ்ஸில் சம்டைம்ஸ் ஒட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு வாஷிங் மிஷினோட ட்ரம்மை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஹாஃப் லெமனை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த லெமன் வந்து நல்லாவே பெரிய லெமனாக இருந்ததுனால நான் ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் லெமனாக எடுத்திருந்தால் முழு லெமனையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த லெமன் மேலே 2 ஸ்பூன் அளவு தூள் உப்பை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். நீங்கள் தூள் உப்புக்கு பதிலாக பேக்கிங் சோடா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கோங்க. டூத் பேஸ்ட் எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். இப்போது இந்த லெமனை நம்ம வாஷிங் மிஷினோட ட்ரம்மில் போட்டுட்டு குயிக் 15 ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம மிஷினை ஆன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த லெமன் வந்து ட்ரம் ஃபுல்லாகவே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும் மிஷின் ஓட ஓட.
ஸோ நமக்கும் வந்து அந்த ட்ரம்மில் ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்தாலோ அந்த சோப்பு கரெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நான் பெரிய லெமன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹாஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன லெமனாக இருந்தால் முழு லெமனையுமே யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி லெமன் வச்சு மாதம் ஒரு வாட்டி நம்ம வாஷிங் மிஷின் ட்ரம்மை க்ளீன் பண்ணும்போது நம்ம ட்ரம்மில் இருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது, கரையும் இருக்காது. வாஷிங் மிஷின் ஆஃப் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், நான் ட்ரம்மை ஓப்பன் பண்ணிட்டேன். நம்மளோட லெமன் வந்து இப்போது இந்த மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் அந்த ட்ரம்லேயுமே நல்ல ஒரு மைல்டிஷான லெமன் வாசனை அடிக்குது. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற ஸ்விட்ச் போர்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கரை இருக்கும். அதை நம்ம எப்படி கை வலிக்காமல் கஷ்டமே இல்லாமல் டக்குன்னு ரிமூவ் பண்ணுறதுன்னு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க டிஷ்யூவை இந்த மாதிரி நல்லா திக்காக மடித்து எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் பழைய காட்டன் துணி ஏதாவது கூட எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எக்ஸ்பைரியான பர்ஃப்யூம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுறாதீங்க, வச்சுக்கோங்க. இந்த டிஷ்யூவில் நம்ம அந்த பர்ஃப்யூமை 4-5 வாட்டி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூவை வச்சு நம்ம ஸ்விட்ச் போர்டை தான் துடைக்க போகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நான் துடைக்க துடைக்க அந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. கரை கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பவும் 2-3 வாட்டி நீங்கள் பர்ஃப்யூமை டிஷ்யூவில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்விட்ச் போர்டை தொடைங்க. ரொம்ப ஈஸியாகவே கரையெல்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ஸ்விட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள், அதுதான் சேஃப். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது புதுசு மாதிரி மாற்றிட்டோம். நம்மளோட டிஷ்யூ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு நம்மளோட ஸ்விட்ச் போர்டில் இருந்துச்சுன்னு. உங்கள் வீட்லேயும் எக்ஸ்பைரியான பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் மிக்சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது யூஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அந்த மிக்சி ஜாரோட பிளேடு வந்து சீக்கிரமாகவே ஷார்ப்னஸ் கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத பிளேடை இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதில் நம்ம 2 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட் வரைக்கும் மட்டும் ஓட விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 1 மினிட்லேயே நம்மளோட கல்லுப்பு வந்து நல்லா பவுடர் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மிக்சி ஜாரை காமிக்கிறேன். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட ஜாரோட பிளேடை பாருங்கள், அந்த ஜிக்ஸாக் போர்ஷன்லாம் வந்து நல்லாவே ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோலையும் தெரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமாகவே திங்ஸ் எல்லாம் அரைச்சிடலாம். ஸோ நமக்கும் கரண்ட்டு பில் மிச்சமாகும். மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் கல்லுப்பு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா உங்கள் மிக்சி ஜாரோட பிளேடு எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும். அதில் போடுற பொருளும் சீக்கிரமாகவே அரைச்சிடலாம். அதனால் நம்மளோட கரண்ட்டு பில்லும் நல்லாவே குறையும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் உங்களுக்கு வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.